வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாளை ஆதரித்து கும்பகோணம் உச்சிப்பிள்ளையார் கோவில் முன்பு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தேர்தல் பரப்புரை நிகழ்த்தினார். இனி விரிவான செய்திகள்.
சேகுவேரா, செயல்தான் நம்மை அடையாளப்படுத்தும் என்கிறார் எங்கள் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அப்படித்தான் நாங்கள் யார்? 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கூட்டத்தில் நின்றவர்கள், மக்களோடு மக்களாக இருந்தவர்கள். அவர்கள் அழிந்தி தோய்ந்த வறுமை ஏழ்மையை சகிக்க முடியாமல், அவர்கள் புலம்பி தீர்த்த அந்த ஊழல் லஞ்சத்தை பொறுக்க முடியாமல், இங்கே இருக்கிற கட்டுக்கடங்காத அடக்குமுறை ஒடுக்குமுறை அதை எதிர்த்து நிற்க துணிவில்லாத எளிய மக்களிடம் இருந்து அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார்கள் நபிகள் நாயகம். அந்த மொழியை படித்து உலகத்தில் எங்கெங்கு அநீதி நடக்கிறதோ, அக்கிரமம் நடக்கிறதோ, அதையெல்லாம் கண்டு உன்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் நீ கோபப்பட்டால் நீனும் என் தோழனே என்கிறான் சேகுவேரா. வண்ண பலகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயரடா விடுதலை என்கிறான் எங்கள் புரட்சி பாவலன். பெரும்பாவலன் பாட்டன் பாரதி ரௌத்திரம் பழகு என்கிறான். கோபம் மட்டும் இல்லை என்றால் நான் கோடம்பாக்கத்திலே திரைப்படம் எடுத்துக் கொண்டிருப்பேன். என் தங்கை அவள் வாட்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்திருப்பார். கோபம் எதற்காக இந்த கோபம்? என் மக்களின் மீது இருக்கிற பேரன்பு அது பெருங்கோபமாக மாறுகிறது. என் மண்ணை சுரண்டி கொண்டு போகிறார்கள், பொறுக்க முடியவில்லை, கோபம். என் நீரை உறிஞ்சி விற்கிறார்கள். அப்போது நாங்கள் ஒன்று அறிகிறோம், தாயின் மாரில் பால் குடிக்கலாம், அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிக்கலாமா? இது கொடுஞ்செயல் இல்லையா? சிந்திக்கும் போது வருகிறது கோபம். காரணம், என் மண்ணின் மீது இருக்கிற அக்கறை, பாசம், பேரன்பு, காதல். எங்கள் பிள்ளைகள் பணம் கட்டி படிக்கிறார்கள். எங்கள் மாணவ பிள்ளைகள் கடன் வாங்கி கல்வி கற்கிறார்கள். கடன் வாங்கி கல்வி கற்கிற நிலைக்கு என்னை வைத்தது யார்? மாணவர்கள் கல்வி கடனை தள்ளுபடி செய்கிறோம் என்கிறது அரசு. அவன் கடன் வாங்க வைத்தது யார்? கல்வி மாணவனுக்கு கொடுக்க வேண்டியது அரசின் கடன். அது கடன், அந்த கடமையை செய்யாத மக்களை கடன் வாங்கி படிக்க வைக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை. விவசாய கடனை தள்ளுபடி. விவசாயியின் கடனாளியானால், ஒரு நாட்டில் விவசாயி கடனாளியானால் அந்த நாடு நாடு இல்லை, சுடுகாடு. ஒரு நாட்டில் விவசாயி வாழ்கிறான், வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது, வளர்கிறது. ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு சாகிறான் என்றால் அந்த நாடு நாடல்ல, சுடுகாடு. ஏன்? இன்று அவன் சாவி உன் செய்தி, ஒரு செய்தி உனக்கு, நாளை நீ சாப்பாடு இல்லாமல் சாக போறாய் என்பதற்கான எச்சரிக்கை, முன்னறிவிப்பு.
இந்த நிகழ்வுகளை பார்க்க பார்க்க கோபம் கோபமாக வருகிறது. காரணம் என் மண்ணின் மீது இருக்கிற காதல், பேரன்பு. கணக்கு கட்டுக்கடங்காத விலைவாசி. ஏன் அதற்கு விலைவாசி என்று வைத்தார்கள் என் அன்பு சொந்தங்களே? கடைக்கு வா, விலைப்பட்டியலை அதை வாசி, வாங்க முடியாது திரும்பி போ. அதனாலதான் விலையை வாசி. அந்த அளவிற்கு அரிசி விலை ஏற்றம், பருப்பு விலை ஏற்றம், எண்ணெய் விலை ஏற்றம், எரிகாற்று உருளை விலை ஏற்றம், மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு. நீங்கள் வாழ முடியாது. நீங்கள் வாழ்வதற்காக அல்ல, இந்த நாட்டுக்கு வரி கட்டுவதற்காக. நீங்கள் ஒரு வரி, நான் ஒரு வரி, என் தங்கை ஒரு வரி, வரிதான். யாராவது வீடு கட்ட முடியும்னு நினைக்கிறீர்களா? கம்பிக்கு வரி, சிமெண்டுக்கு வரி, செங்கலுக்கு வரி, எல்லாவற்றுக்கும் வரி. வரிதான் கட்ட முடியும், நீங்கள் வீடு கட்ட முடியாது. அவ்வளவு ஒரு கொடிய கொடிய சுமக்க முடியாத, தாங்க முடியாத வரி சுமை. எல்லாவற்றையும் பார்த்து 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 பொறுத்து கொள்ள முடியாமல் புறப்பட்ட பிள்ளைகள் தான் இங்கே நிற்கிற நானும் என் தங்கையும் முன்னாடி திரண்டிருக்கிற உணர்வுமிக்க இனமான கூட்டம். அடிமை எப்படி பிறக்கிறான் என் அன்பு தம்பி தங்கைகளே? அநீதியை எதிர்க்கு துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். அப்படித்தான் தவறு என்று தெரிந்தும் பொறுத்துக் கொள்கிறோம். ஓட்டுக்கு காசு கொடுக்கிறார்கள், தவறுதான், சகித்துக் கொண்டோம். எப்படி சகித்தோம்? அம்மா அவன் ஊழல் செய்கிறான் அம்மா, யாரப்பா செய்யல? அம்மா அவன் லஞ்சம் பெறுகிறான் அம்மா, யாரப்பா வாங்கல? அம்மா அவன் திருடுகிறான் அம்மா, யாரப்பா திருடல? அம்மா அவன் கொலைகாரன் அம்மா, எல்லா பயிலும் தானப்பா கொலை பண்றான். இதே மாதிரி சகித்து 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 அடிமையாயிட்டோம். போர்க்குணமற்ற ஒரு இனமாக மாறிவிட்டது. இதெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா? இதெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா? பெரிய கட்சி திமுக, பெரிய கட்சி அதிமுக, அதை எப்படி வீழ்த்த முடியும் என்று. வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே வரலாற்றில் இருந்ததில்லை என்கிறான் ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின். இங்கே முகலாய சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, மராட்டிய மன்னர்களின் சாம்ராஜ்யம் சரிந்திருக்கிறது, எங்கள் முன்னவர்கள் சேர சோழ இருக்கிறது. அந்த அதிகாரம் எவன் உரிமையை தர மறுக்கிறானோ அவன் கையிலே ஒப்படைக்கப்படுகிறது. ஒப்படைக்கிறவர்கள் யார்? உரிமையை இழந்தவர்களே அவனுக்கு ஓட்டு போட்டு உரிமையை அதிகாரத்தை கொடுத்துட்டு நீங்கள் புலம்பி தவிப்பது, அழுது கண்ணீர் வடிப்பதை பார்க்க சகிக்காமல் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இங்க வந்து கத்துகிறோம். ஒரு முறை, ஒரு முறை இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்து தொடங்கு என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். நான் என்னிலிருந்து, நீ உன்னிலிருந்து, அந்த புரட்சிகர மாறுதல் நம் மண்ணிலிருந்து, கும்பகோணம் மண்ணிலிருந்து மாறட்டும்.
மாறட்டும். எவ்வளவு தொழுகை, எவ்வளவு ஜபங்கள், எவ்வளவு வழிபாடுகள், குரானை படிக்கிறோம், பைபிளை படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம். எப்படி இவ்வளவு குற்றங்கள் இந்த நேரத்தில் நிகழ்கிறது? எப்படி இவ்வளவு அநீதி? 8 வயது பெண்ணை ஆசிபாவை வன்புணர்வு செய்து 22 பேர் கொலை செய்து தூக்கி போடுகிறார். கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது பாரத மாதாக்கு ஜெயங்கிறான். எப்படி என்னடா மணிப்பூர்ல 2 பெண்ணை நிர்வாணமா கூட்டிட்டு போய் வன்புணர்வு செஞ்சு, கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு எரிச்சு விட்டீங்களே அப்படின்னா,
100 நாள் வேலையில் நாள் ஒன்றுக்கு ஒரு மரக்கன்று நட்டால் கூட இன்று நாடு முழுவதும் மரங்களாக இருக்கும், நாடு செழிப்பாக இருக்கும். இவ்வாறு சீமான் பேசினார். G3 செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் துரை தினேஷ்குமார், செய்தி தொடர்பாளர் சரண்ராஜ்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.